அந்த செங்கல்பட்டு.
செங்கல்பட்டுல கோயில்.
ஆமா,
குடைவரை கோயில்.
ஆ ரொம்ப பழமையான சிலை இருக்கும்.
குடைவரை கோயில்ல. ஆமா ஆமா ஆமா.
அந்த அப்போ வழிபட்டது.
இப்படி கிட்ட போங்க.
இதெல்லாம் ஆதி காலத்து
ம்.
வழிபாடு.
வழிபாட்டு முறை.
சேஷ்டாதேவி.
ஆமாம்
சேர சோழர்கள் யாரோ நம்ம
ஐயா, கோவில் வந்து கற்கோயிலா தான் இருக்கு.
ஆமாம், கோயில்
வழக்கு அம்மா தாயே.
அப்படியே விளக்கம் கொடுத்துட்டே வாங்க ஐயா.
கருந்துளசிம்மா,
ம்.
அவர் தான்.
விஷ்ணு துளசி தான்.
சாத்தணஞ்சேரி கிராமம், கற்பகாம்பாள் உடனரை கைலாய கைலைநாதர்.
கல்வெட்டு.
ஆமா, கல்வெட்டு.
வர்றவங்க நல்லா அருமையாக தான் இருக்குது. வந்து பூஜை பண்ண நமக்கு.
கல்வெட்டு பாருங்க, இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
சுற்றி இருக்கலாமா?
ம்
இந்த கோயிலில் தான் அந்த ரெண்டு மூணு ருத்ராட்சம் காய்ச்சது.
ம்
இப்ப அந்த மரம்
மரம் பார்த்து அதே மாதிரி எல்லா பூச்செடியும் வச்சிருப்பாரு. செண்பகம், ஆவாரம், அது மாதிரி அவரே அமைச்சாங்க. ஒரு மரத்துக்கு மரம் சிலை
நாகலிங்கம்,
நாகலிங்கம்,
நாகலிங்கம்.
இது செண்பகம்.
கடம்பா மரம்.
கடம்ப மரமா?
ஆ கடம், ஆ ஆமாம், கடம் தான்.
அது வந்து கடம்ப மரம். இது வந்து மகியம்.
மகிழ மரம், மகிழம். இது தேனி.
தேனி இல்லை, பலாப்பழம்.
இதுலேயே வந்து பலாவும் இருக்குது. பலா இந்த இருக்குது.
பழமரம்.
இதுதான் மரமா?
இந்த மரம் தெரியல, இங்கே தான் இருந்தது.
என்ன மரமா?
ருத்ராட்ச மரமா? இந்த இந்த இரண்டு முகம், இந்த இரண்டு முகம் இங்கே தான்,
அந்த ருத்ராட்சம் இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஆ, உனக்கு
இந்த இந்த ரெண்டு முக
இங்கே தான் கிடைச்சது.
கிடச்சிதா?
ருத்ராட்சம் வந்து இந்த மரத்துல.
இரண்டு முகம் இங்கேயே காஞ்சது வச்சுக்கிறேன்.
இது நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கோ.
சரி, ரெண்டு கொடுத்தாரு, ஒன்று யாருக்கோ கொடுத்துட்டேன்.
சிவ சிவா. ரெண்டு முக ருத்ராட்சம் இந்த கோவில்ல கிடைச்சது.
சிவாய
ஆமாம், வளர்ந்து
அது அது
மரம் ஆனால்
மரம் வளர்ந்து
அணியறதுக்கான பெருமை நம்ம கார்த்திகேயாக்கு.
ஆ போகிறேன்.
சிவ சிவா.
நல்லா அமைப்பு. இந்த மாதிரி இது கூட துவையல் அரைக்கலாமா?
இருவாச்சி.
ஆ. ரொம்ப அருமையான மூலிகை செடி.
இது ஒரு இது ம மிளகா சே விதைய பாரு.
வாங்க, அடுத்து வாங்க.
ம்.
சிவ சிவ சிவ.
மூலிகையில அப்புறம் பார்க்கலாம்.
ம் எல்லாமே பயிர் வச்சு வச்சுக்கிறாரு. பிரம்மாண்டமாக தான் இருக்குது. ஏன் வழிபாடு பண்ணுறதுக்கு மக்கள் வரமாட்டேன்றாங்க? அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஃபுல்லா சர்ச் இருக்குங்க ஐயா.
இல்லை, தேவையானதை நிறைய கொடுத்துட்டு இருப்பாரு.
சரி, நிறைய சர்ச்.
அதனால அவங்க மிதமிஞ்சி போயிருக்கிறாங்க.
இது என்ன செடிம்மா?
நாகராஜ் கொன்றை தான்.
கொன்றை.
இதோ மேலே இருக்குது காய்.
மறுவாள் கொன்றை.
ஆமாம், சரி சரி.
வயல்வெளி
இது மூணு ஏக்கர் வந்தது சிவன் கோயிலில் ஒருத்தன் மரம்.
அப்படியே அப்படியே வயல்வெளி இருக்கலாம்ல,
உங்க ஊர்ல அப்போ அங்கே
நான் அதை வாங்கிட்டு
இருக்கு.
வழிபாட்டுக்கு யாரும்
நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலை, கரும்பு தோப்பு,
ஐயா அங்க ஒரு கோவில் இருக்கு, சிவன் கோயில் பார்த்தேன்
ஆமாம், ரெண்டு கோயில்
ம்
ஐயா.
சொன்னாங்க.
நீங்கள் எடுத்துன்னு வந்து ஒரு பொது இடம்னு ஊரில் இருக்கலாம், அங்கே பிரதிஷ்டை பண்ண பாருங்க. இல்லைன்னா அவர் கொடுக்கணும் இல்லைன்னு நினச்சிங்க, அவ்வளோதான். நம்ம அவருக்கு இது பண்ணுறதோ அது
சாமி ஒன்றும் சொல்றது இல்லை. நமக்கு எங்க இடம் அவருக்கு தனி
நம்ம கூப்பிட்ற எங்கே வேணாலும் வரப்போறாரு, இருக்கிறாருன்னு தெரிஞ்சிச்சா நீங்கள் பொது இடத்துல எடுத்தாந்து அழகாக வழிபாடு கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவருக்கு தேவையான இடம் மறுபடியும் அங்கேயே கூட அமையல.
பொது இடம் எங்க இருக்குது தேடுப்பா.
ஆனா ரெக்கார்ட் தேடலாம், முயற்சி பண்ணலாம்.
தேடி பார்ப்போம்.
எந்த ஊர்ல இருக்குது அது?
ராணிப்பேட்டை.
உடனே போகணும்.
காசி வில்வம்.
ம் வில்வம்
ம்
அது எப்படி காசி வில்வம்னு சொல்றீங்க?
மூணு இருந்தால் காசு வில்வம், மூணு இதழ் இருந்தால் காசு வில்வம்.
ஏழா கோயிலில் இருக்குமா?
அந்த கோயில்ல
ஏழு ஒன்பது நம்ம நந்தீஸ்வரர் கோயில் கூட அந்த வேணுமா?
கண்ணு தெரிஞ்சது கம்மியா இருக்கு, கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அங்கே ஒன்பது.
ம் ம்
இதெல்லாம் எப்படி கட் பண்ணி அழகாக இதை கட் பண்ணி எடுத்து சூப்பராக பத்து பத்துன்னு நல்லா கத்திரிக்காய் தான் பழமையான கோயில் அந்த பாரு, வெங்கல பாத்திரம்.
வன்னி மரம். அதை கீழே விடுமா.
இந்த கோயிலில் வந்தீங்கன்னா நிறைய உட்காந்து
அருள்மிகு சண்டீஸ்வரர்.
எவ்வளோ அமைதியா ஒரு கற்கோயில்
ஒரு பாட்டு பாருங்க. நான்
அமைதியா இருக்குன்னு
அதெல்லாம் இன்னும் உள்ள வந்துட்டு அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறாரு.
ஐயா இது என்ன மரம்?
ஆமாம், புரியும். மகாபலி
கடம்பு மரம்,
ஐயாவை கேட்போம்மா, நீங்கள் எல்லாம் பார்த்துன்னு வாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது தெரியாத பேர் கேட்போம்.
வெண்கடம்பு, கடம்புன்னு தான் நினைக்கிறேன், கேட்டுக்கலாம்.
அதுதான் கடம்பம்.
ஆ
அந்த மரம் தான் கடம்ப மரம்.
ஆமாம், அது கடமை மரம்.
இப்போ தப்பாக தான் சொல்றேனா?
மகாவில்வம்.
அது இல்லை, அது கடம்பம் இல்லைப்பா,
இது மகாவில்வம்.
இதை விட அது இன்னும் லைனாக சிறுசு.
காய். அது காய், புன்னம், புன்னை மரம்.
பைரவர்.
அது ஏதோ ஒரு காய் இருக்கே,
புங்கை மரமா?
இதுதாங்க புன்னை மரம்.
எது தப்பா சொல்றேனா? சரி,
இந்த கிட்னிக்கும் என்னவோ
ம் கிட்னி கல்லுக்கு
ஆ ரணகளி.
என்னாச்சு? ரணகலியா?
ஆ ரணகளி கிட்னி கல்லுக்கு நல்லது.
சுகருக்கு கூட நல்லது.
என்ன செய்யணும்?
சும்மாவே ஒன்றை வச்சு நசுக்கி சாறு வேக வச்சு குடிச்சிட வேண்டியதுதான்.
வரலாறு சொல்ல சொல்லுங்க ஐயா.
ஐயா
சிவாய நமங்க ஐயா, சிவாய நமங்க ஐயா.
சிவாயனம் ஐயா.
என்னமோ பண்ணுறாரு.
ஐயா பேசுகிறேன்.
அவங்கெல்லாம் ஊர்ல இருக்காங்க ஐயா. இங்க நம்ம ஆலப்பாக்கம் இருக்குங்க இல்லையா, சாலவாக்கத்துக்கு முன்னாடி.
சொல்லு, சரி சொல்லு.
ஆ அங்க ஒரு சிவலிங்கம் திருமேனி கிடைச்சது.
ஆ இருக்கு சொல்லு.
ஆ அங்க பிரதிஷ்டை பண்ணாங்க இன்னைக்கு. ஆமா.
அதுக்கு ஆளுங்க வந்து அது நிமிஷம் ஒரு இடத்துல எடுத்து.
என்ன?
ஆ.